அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஷார்ட்ஸில் நம்ம BEO எக்ஸாமுக்காக சிற்றிலக்கியங்கள் என்னங்கிறத பார்த்துட்டு வரோம். இதில் முதல் முதல் சிற்றிலக்கியமாக பிள்ளைத்தமிழ் என்னங்கிறத பார்த்துடலாம். சிற்றிலக்கியம் மொத்தம் 96ன்னு பார்த்தோம். இதுவும் பிள்ளைத்தமிழும் பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று. இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா இறைவனையோ தலைவரையோ அரசனையோ குழந்தையாக கருதி பாடுவதுதான் பிள்ளைத்தமிழ். பாட்டுடை தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாரை பற்றி பாடுகிறோமோ அவர் தான் வந்து பாட்டுடை தலைவர். அவர் வந்து குழந்தையா இருக்கலாம், அரசனா இருக்கலாம், இல்லைனா கடவுளா இருக்கலாம், அவர் தான் பாட்டுடை தலைவர். கால எல்லை குழந்தையுடைய 3ஆம் மாதம் முதல் 21ஆம் மாதம் வரை பாடப்படுவதுதான் இந்த பிள்ளை தமிழாகும். இதுல மொத்தம் பார்த்தீங்கன்னா 10 பருவங்கள் இருக்கு. அந்த 10 பருவங்கள்ல 10 பாடல்கள் வீதம் பிள்ளை தமிழ்ல மொத்தம் 100 பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. ரெண்டு வகையான பிள்ளை தமிழ் இருக்கு, ஆண்பார் பிள்ளை தமிழ், பெண்பார் பிள்ளை தமிழ். இதுல முதல் 7 பருவங்கள் வந்து 2 பாலுக்கும் பொதுவானவையா இருக்கும். இறுதி 3 பருவங்கள் மட்டும் மாறுபடும். இதை சார்ந்த கேள்விகள் அடிக்கடி அனைத்து வகையான போட்டித் தேர்வுகளுக்கும் கேட்பாங்க. அந்த பொதுவான பருவங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆண்பார் பிள்ளை தமிழ்ல சிற்றில், சிறுபறை, சிறுதேர், சி கியூப்னு ஞாபகம் வச்சுங்க. பெண்பார் பிள்ளை தமிழ்ல 3 இறுதி 3 பருவங்கள் நீராடல் அல்லது கலங்கு, அம்மானை, ஊசல். அப்போ ஆண்பார் பிள்ளை தமிழ்ல சிற்றில், சிறுபறை, சிறிதேர், பெண்பார் பிள்ளை தமிழ்ல கலங்கு, அம்மானை, ஊசல். இதுல வந்து தாளோன்னு வருது. தாள் தான் இதற்கு பொதுவான பருவங்கள் 7. ஆண்பார் பிள்ளை தமிழ்ல கடைசி 3 பருவங்கள் சிற்றில், சிறுபறை, சிறிதேர், பெண்பார் பிள்ளை தமிழ்ல நீராடல், கலங்கு, அம்மானை, ஊசல் என்பதாகும். அம்புலி பருவம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா நிலவை விளையாட அழைக்கும் பருவம் அம்புலி பருவம். இது மிகவும் சுவாரஸ்யமான பகுதியாக பிள்ளை தமிழ்ல கருதப்படுகிறது. பிள்ளை தமிழ்னா ஒருத்தர் மட்டும் இயற்றல, நிறைய பேர் இயற்றியிருக்காங்க. முதல் பிள்ளை தமிழ் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா குலோத்துங்க சோழன் பிள்ளை தமிழ். இதனை இயற்றியவர் ஒட்டக்கூத்தர். மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், இதை இயற்றியவர் குமரகுருபரர். இது வந்து மிகவும் புகழ்பெற்ற பிள்ளை தமிழ் நூலாகும். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், இதுவும் குமரகுருபரரால் இயற்றப்பட்டது. திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் வந்து பகலிக்கூத்தரால் இயற்றப்பட்டது. பகலிக்கூத்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா இவர் ஒரு வைணவர். ஆனால் முருகப்பெருமான் மீது திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் பாடியுள்ளார் பகலிக்கூத்தர். குமரகுருபரர் பிள்ளைத்தமிழ் பாடுவதில் வல்லவர். சகலகலா வள்ளி மாலை பாடியவரும் குமரகுருபரர் ஆவார். அம்புலி பருவம் அதான் நிலவளர்ச்சின்னு பார்த்தோம். சாம தான பேத தண்டம் எனும் 4 உத்திகளை பயன்படுத்தி நிலவை அழைப்பதாக பாடப்படும் பருவம் தான் அம்புலி பருவமாகும். ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளைத்தமிழ் பொறுத்த வரைக்கும் இதுல எத்தனை பருவங்கள் இருக்கு, எத்தனை பாடல்கள் உள்ளன, பொதுவான பருவங்கள் எவ்வளவு, ஆண்பார் பிள்ளைத்தமிழ் கடைசி 3 பருவங்கள் என்ன, பெண்பார் பிள்ளை தமிழ்ல கடைசி 3 பருவங்கள் என்னென்ன, இதை சார்ந்த கேள்விகள் தான் வரும். கண்டிப்பா இதை நல்லா பார்த்து வச்சுங்க. Thank you.